இந்த இனிய மாலை பொழுதில் எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வி. லக்ஷ்மி ஐயர். நான் ஒரு hindu. islam த்தை உண்மையாக நம்புகிறேன். நான் islam த்தில் நம்பிக்கை கொண்டுள்ளேன், ஏனெனில் அதற்குரிய ஆதாரங்களை நான் வைத்துள்ளேன். நீங்கள் கூறினீர்கள், இறைவன் ஒருவனே, மார்க்கம் ஒன்றே. மூன்று மனிதர்களிலிருந்து நான் உதாரணம் கூற விரும்புகிறேன். ஒரு hindu, ஒரு muslim, ஒரு கிறிஸ்துவர். மூன்று பேரையும் ஓரிடத்திற்கு கொண்டு வாருங்கள். அவர்களின் உடல்கள், சில வேளை அவர்கள் உடல்கள் வெட்டப்படுமானால் என்ன கசியும் அவர்களின் உடல்களிலிருந்து? ரத்தம், ரத்தம் மட்டுமே. பால் இல்லை, தண்ணீர் இல்லை, அது ரத்தம் மட்டுமே. வெட்டப்பட்டால் வெளியாவது ரத்தம் மட்டுமே. நாம் இறந்த பிறகு ஏன் நம்மில் வித்தியாசம்? முஸ்லிம்கள் மண்ணில் புதைக்கப்படுகிறார்கள், நாங்கள் இந்துக்கள் எரிக்கப்படுகின்றோம். எதற்காக இந்த வித்தியாசம்?
சகோதரி islam த்தை பாராட்டுகிறார், islam த்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார். நான் உங்களை பாராட்டுகிறேன். islam த்தின் நன்னம்பிக்கையின் பக்கம் உங்களை அழைக்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாவுக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். சகோதரி கேட்ட கேள்வி என்னவென்றால், hindu, கிறிஸ்தவர்கள், muslim எல்லோருமே ஒரே உடலைத்தான் கொண்டுள்ளார்கள், ஒரே ரத்தம், ஒரே அமைப்பு தான் உள்ளது. ஆனால் நாம் இறந்த பிறகு எதற்காக இந்துக்கள் உடலை எரிக்கிறார்கள், ஏன் முஸ்லிம்கள் புதைக்கிறார்கள் என்று கேட்டார். நாம் அதை பற்றி சற்று ஆராய்வோம். நீங்கள் எது சரியானது என்று தீர்மானியுங்கள். hindu மதத்திலும் கூட புதைக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குழந்தைகளை புதைக்கலாம். வயது வந்த பிறகு சில பிரிவுகளில் எரிக்கிறார்கள், ஆனால் சில பிரிவுகளில் புதைக்கலாம் என்றும் சொல்கிறார்கள். ஆகவே நாம் எரிப்பதற்கும் புதைப்பதற்கும் இடையே இருக்கிற வித்தியாசங்களை நாம் ஆராய்வோம். நீங்கள் islam த்தில் பார்த்தால் நாங்கள் உடலை புதைக்கின்றோம். ஏனெனில் எத்தகைய உடற்கட்டு உள்ளதாக இருந்தாலும் மனித உடல் பூமியின் மண்ணில் காணப்படும் சில அடிப்படை படிமங்கள் கொஞ்சமாகவோ அல்லது அதிகமாகவோ உள்ளது என்று இன்று நாம் அறிகிறோம். ஆகவே நாம் மண்ணிலிருந்து வந்தோம், மண்ணுக்குள்ளேயே செல்கிறோம். இது விஞ்ஞான ரீதியானது. ஒப்பீட்டில் குறிப்பு 1, உடலை நாம் எரித்தால் அதனால் சூழல் மாசடைகிறது. இஸ்லாமிய அடிப்படையில் புதைத்தால் நிலம் வளமாகி செழிப்படைகிறது. மாசடைதல் இல்லை, எரித்தல் இல்லை. இரண்டாவது கருத்து, நீங்கள் எரிப்பதானால் மரங்களை வெட்ட வேண்டும், பசுமை குறைந்துவிடும், மேலும் சுற்றுச்சூழல் மோசமாகிவிடும். islam த்தின்படி நாம் புதைத்தால் மண் வளமாகும், அதிக மரங்கள் வளரும், அது உரமாக மாறிவிடுகிறது. மரங்கள் வெட்டப்பட வேண்டியதில்லை, சுற்றுச்சூழலுக்கு நல்லது. உங்களுக்கு தெரியுமா, அரசாங்கம் சொல்கிறது மரங்களை வெட்டாதீர்கள். மரங்களை வெட்டவில்லை என்றால் எப்படி உடலை எரிப்பது? மூன்றாவது கருத்து, அது அதிக செலவு தரக்கூடியது. இந்திய புள்ளி விவரப்படி ஒவ்வொரு வருடமும் கோடி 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 கணக்கில் பணம் செலவாகிறது. 100 1000 கோடி ஒவ்வொரு நாளும் செலவழிக்கப்படுகிறது. உடல்களை எரிப்பதற்காகவும் மரங்களை வெட்டுவதற்காகவும் ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்கள் செலவாகின்றன. islam த்தில் நாங்கள் புதைக்கிறோம், செலவு குறைகிறது, இலவசம்.
ஐந்தாவது குறிப்பு, எரிப்பதினால் மரம் வெறும் கரியாகி சாம்பலாகி விடுகிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஒரு முறை உடலை புதைத்து விட்டால் அதே நிலத்தை சில ஆண்டுகள் கழித்து பயன்படுத்தலாம். அது நிரந்தரமாக உள்ளது. அதை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தலாம். அதே நிலத்தை அந்த எலும்புகள் எல்லாம் மக்கி போய்விட்ட பின்பு அதை நீங்கள் மீண்டும் பயன்படுத்தலாம். வாதத்தின் அடிப்படையிலும் விஞ்ஞான அடிப்படையிலும் ஆராய்ந்து பார்த்தால் அதிக அறிவியல் நன்மையும் அதிக மானிட பயன்பாடும் உடையதாகும். ஆகவே எரிப்பதை விட புதைப்பதே மிக சிறந்ததாகும். இதுவே எனது பதில்.